ഉടമസ്ഥാ അവകാശത്തെച്ചൊല്ലി തർക്കം. മൂന്നാറിൽ 30 വർഷമായി നടത്തിയിരുന്ന ഹോട്ടൽ തല്ലിത്തകർത്തു. മൂന്നാർ GH റോഡിൽ പ്രവർത്തിക്കുന്ന മൂന്നാർ ട്രീറ്റ് എന്ന ഹോട്ടലാണ് നാലുപേരടങ്ങുന്ന സംഘം തല്ലിത്തകർത്തത്. ആക്രമണത്തിൽ ഹോട്ടൽ ജീവനക്കാരടക്കം 6 പേർക്ക് പരിക്കേറ്റു. സംഭവത്തിൽ മൂന്നാർ പോലീസ് ഇരുകൂട്ടർക്കുമെതിരെ കേസെടുത്തു. മൂന്നാർ ട്രീറ്റ് പ്രവർത്തിക്കുന്ന കെട്ടിടം കഴിഞ്ഞ 30 വർഷമായി 78-കാരനായ AK Thyagarajan എന്നയാളാണ് ഉപയോഗിക്കുന്നത്. കുപ്പുസ്വാമിയുടെ ഉടമസ്ഥതയിലുണ്ടായിരുന്ന കെട്ടിടം ത്യാഗരാജൻ വില കൊടുത്ത് വാങ്ങിയതാണെന്ന് പറയുന്നു. എന്നാൽ കുപ്പുസ്വാമിയുടെ മക്കൾ കെട്ടിടത്തിൽ അവകാശവാദവുമായി രംഗത്തെത്തിയതാണ് പ്രശ്നങ്ങൾക്ക് തുടക്കം. ഒരു വർഷം മുമ്പ് ഇരുകൂട്ടരും തമ്മിൽ തർക്കത്തിലേർപ്പെടുകയും ഹോട്ടൽ മുറി അടച്ചിടുകയും ചെയ്തു. തുടർന്ന് ത്യാഗരാജൻ കോടതിയെ സമീപിച്ച് കെട്ടിടം തുറന്ന് പ്രവർത്തിപ്പിക്കാൻ അനുമതി വാങ്ങി. കഴിഞ്ഞ ദിവസം മുറി തുറന്ന് കച്ചവടം ആരംഭിച്ചിരുന്നു. രാത്രിയോടെ എത്തിയ കുപ്പുസ്വാമിയുടെ മക്കൾ ത്യാഗരാജന്റെ കൊച്ചുമക്കളായ രാജേശ്വരി, ദിനേശ്, ജീവനക്കാരായ സോളമൻ, വിജയരാജ്, മോസസ് എന്നിവരെ ആക്രമിക്കുകയും കട തല്ലിത്തകർക്കുകയും ചെയ്യുകയായിരുന്നെന്ന് ഇവർ പറയുന്നു.
அப்பா குப்புசாமியோட இது பில்டிங் இது. நாங்கள் இவருக்கு தியாகராஜனுக்கு வந்து கொடுத்துருந்தது கடை, இதுக்கு வாடகை கொடுத்துருந்தது. வாடகை கொடுத்து திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னால் லாஸ்ட் ஏப்ரலில் எங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க கடையை. திரும்பி கடையை கொடுத்து ஒரு வருஷம் கழித்து திரும்பி கோர்ட்லேருந்து இதுவும் இல்லாமல் இவங்களாம் அடித்து ஏறிட்டாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அடித்து ஏறி திரும்ப இது பண்ணியிருக்காங்க. திரும்ப அதுக்காக வேண்டி நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். எங்களோட ப்ராப்பர்ட்டி இது. ப்ராப்பர்ட்டி வந்து எங்களோட இது அப்பாவோட குப்புசாமியோட ப்ராப்பர்ட்டி. குப்புசாமியோட ப்ராப்பர்ட்டி இவங்க வாடகைக்கு வாங்கினது. அதுவும் லாஸ்ட் ஏப்ரலில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணி லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணதை திரும்ப எடுத்து இது பண்ணி உடச்சி எடுத்து உள்ளே ஏறி இருக்காங்க.
എന്നാൽ ഒരു വർഷം മുമ്പ് ഇരുകൂട്ടരും തമ്മിൽ തർക്കത്തിലേർപ്പെടുകയും കട തിരിച്ചു നൽകാമെന്ന ഉറപ്പ് ലഭിക്കുകയും ചെയ്തതായി കുപ്പുസ്വാമിയുടെ മകൻ നെഹ്റു പറയുന്നു.
இங்கே வந்து ஹோட்டல் மூணார் ட்ரீட்டில் வந்து எங்கள் தாத்தா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவுக்கு முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. இது வந்து ஏற்கனவே கேஸில் போயிட்டு இருந்தது. எங்கள் தாத்தா குப்புசாமி தலைவர் அவர்கிட்ட வந்து வாங்கியிருந்தாங்க. அவர் பசங்க வந்து இப்போ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 4 பேர், சந்திரசேகர், நேரு, சங்கர்ராஜ், சுரேந்திரன், 4 பேர். நேற்று வந்து நான் இங்கே கணக்கு பார்த்துட்டு இருக்கும்போது, தனியாக இருக்கும்போது வந்து 4 பேரும் என்னைய வந்து கேமரா ஒயர்லாம் ஃபஸ்ட்டு இழுத்து இது பண்ணிவிட்டு இது பண்ண
கேமரா ஒயர்லாம் கிச்சனுக்குள்ளே போய் எல்லாம்
எல்லாத்தையுமே இங்கே இது நடத்தக்கூடாது, கடையை நடத்தக்கூடாது, நீங்கள் வெளியே போகணும்,
இல்லைன்னா உள்ளே வச்சு கொளுத்திடுவோம் அப்படின்னாங்க.
கொளுத்திடுவோம் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு உள்ளே போய் எல்லாத்தையும் உடச்சிட்டு என்னையும் அடிச்சுட்டு கையில் வயிற்றுல எல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் தெரிஞ்சு எங்கள் தாத்தா தம்பி எல்லாரும் மேலே ஏறி வரும்போது
சுத்தியலை வச்சு ஒரு இரும்பு கம்பி, இரும்பு ராடு
சுத்தியல், அது சங்கிலி, ராடு, அப்புறம் சங்கிலி இதெல்லாம் எடுத்துட்டு அடிக்க வந்து தாத்தாவுக்கு அடித்ததில் இந்த சைடு ஃபுல்லாக காது சரியாக கேட்க மாட்டேங்குது. நேற்று நைட்டே எல்லோரும் போலீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணி வந்து அவங்க எல்லாம் எழுதிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுங்கன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கும் அவங்க வந்து உள்ளே உட்காந்துருந்து இன்றைக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
நீங்கள் போலீஸ் கேஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கேஸ் கொடுத்துருக்கோம்.
போலீஸ் கேஸு நேற்று எழுதியிருக்காங்க. ஆனாலுமே இப்போ லேடிஸ்க்கு மேலே பட்டுமே இன்னும் பெருசாக எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இன்றைக்கும் அவங்க வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. நேற்று 4 பேர் வந்தாங்க, இன்றைக்கி 5 பேராக வந்து உட்காந்துருக்காங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு அவங்களுக்கு சரியா?
என்ன பிரச்சனைனா, எங்கள் தாத்தா வந்துட்டு குப்புசாமி தலைவர்கிட்ட இருக்கும்போது குப்புசாமி தலைவர் இந்த இடத்த வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பணம் வாங்கியிருந்தார். பணம் வாங்கி அவர் வந்து அவர் ஒரு கட்சிக்கு தலைவர் மேலே கேஸ் போட்டிருந்தார். அந்த கட்சி தலைவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேஸ் கொடுத்ததுக்கு நிறைய பணம் செலவு பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க.
அது எல்லாமே தாத்தா தான் கொடுத்தாங்க.
இப்போ என்னன்னா, அந்த கட்சி தலைவர் வந்து
எங்கள் தாத்தாவை வந்துட்டு பழி வாங்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டு.
பழி வாங்கணும் இந்த 4 பேர்த்தையும் இது பண்ணி சப்போர்ட் பண்ணி அவங்கள தாத்தாவை இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
நாங்கள் இதை வந்துட்டு 30 வருஷத்துக்கு மேலே இந்த கடையை வந்துட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த பில்டிங்கும் எங்கள் தாத்தா கட்டினது தான். எல்லாமே எங்கள் வாங்கின அத்தாச்சு கூட
இதுக்காண்டி லோன் வாங்கின இந்த இடத்த கட்டுறதுக்காண்டி லோன் வாங்கின எல்லா அப்ரூவலும் இன்னும் இருக்குது. இன்னும் லோன் வந்துட்டு முடியல. லோன் இன்னும் நாங்கள் அடைச்சி முடிக்கல, அதுவும் போயிட்டுருக்கு.
இன்னும் அதுவும் போயிட்டுருக்கு. வந்து இன்னும் பெருசாக எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. எனக்கும் அடிபட்டிருக்கு, தாத்தாக்கு அடிபட்டிருக்கு, தம்பிக்கு இங்கே கடையில் வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு அவருக்கு முதுகில் ராடு வச்சு அடித்து முதுகில் அடிபட்டிருக்கு. எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இப்போவும் மகளிர் இதுக்கும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கு.
எங்களுக்கு இது வரைக்கும் எந்த முடிவுமே வரல.
இப்போ டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கும் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு தேவையான இதை நல்லபடியாக பண்ணி.
സംഭവത്തിൽ മൂന്നാർ പോലീസ് ഇരുകൂട്ടർക്കുമെതിരെ കേസെടുത്തിട്ടുണ്ട്. ഭൂമി സംബന്ധമായ വിഷയമായതിനാൽ റിപ്പോർട്ട് കളക്ടർക്ക് കൈമാറും. News desk Youtalk.